அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கணபதி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், கணபதியின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம். சகல சௌபாக்கியத்தை வழங்கும் கணபதிக்கு சங்கடகர சதுர்த்தி என்று சிறப்பு பூஜை நிகழும். சகல சௌபாக்கியத்தை வழங்கும் கணபதிக்கு சங்கடகர சதுர்த்தி என்று சிறப்பு பூஜை நிகழும். மிகவும் பக்தியுடன் பங்கு பெறும் அடியார்கள், மிகவும் பக்தியுடன் பங்கு பெறும் அடியார்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து வளமுடனே திகழும். வாழ்க்கை தரம் உயர்ந்து வளமுடனே திகழும். சகல சௌபாக்கியத்தை வழங்கும் கணபதிக்கு சங்கடகர சதுர்த்தி என்று சிறப்பு பூஜை நிகழும். மிகவும் பக்தியுடன் பங்கு பெறும் அடியார்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து வளமுடனே திகழும், வளமுடனே திகழும். மகத்துவம் வாய்ந்த ஆனை முகனுக்கு மஞ்சள் சந்தனம் பால் தயிர் இளநீர். மகத்துவம் வாய்ந்த ஆனை முகனுக்கு மஞ்சள் சந்தனம் பால் தயிர் இளநீர். பஞ்சாமிரதம் பன்னீருடனே திருநீரபிஷேகமும் செய்வோம். பஞ்சாமிருதம் பன்னீருடனே திருநீரபிஷேகமும் செய்வோம், திருநீரபிஷேகமும் செய்வோம். சகல சௌபாக்கியத்தை வழங்கும் கணபதிக்கு சங்கடகர சதுர்த்தி அன்று சிறப்பு பூஜை நிகழும். மிகவும் பக்தியுடன் பங்கு பெறும் அடியார்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து வளமுடனே திகழும். சுகம் தன்னை பெருக்கி சுமைகளை இறக்கி சுபிட்சத்துடன் நம்மை வாழ வைக்கும்.
சுகம் தன்னை பெருக்கி சுமைகளை இறக்கி சுபிட்சத்துடன் நம்மை வாழ வைக்கும் சுந்தர விநாயக மூர்த்தியின் மீது பாசமழையை நாம் பெய்வோம். சுந்தர விநாயக மூர்த்தியின் மீது பாசமழையை நாம் பெய்வோம். பாசமழையை நாம் பெய்வோம். சகல சௌபாக்கியத்தை வழங்கும் கணபதிக்கு சங்கடகர சதுர்த்தி என்று சிறப்பு பூஜை நிகழும். மிகவும் பக்தியுடன் பங்கு பெறும் அடியார்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து வளமுடனே திகழும். முகத்தில் தெரியுது கம்பீரம், அந்த முதல்வனுக்கு செய்வோம் உபச்சாரம். முகத்தில் தெரியுது கம்பீரம், அந்த முதல்வனுக்கு செய்வோம் உபச்சாரம். புகலிடம் தருமவர் பாதாரம், புகலிடம் தருமவர் பாதாரம், அந்த புனிதன் தான் அனைத்திற்கும் ஆதாரம். அந்த புனிதன் தான் அனைத்திற்கும் ஆதாரம். புனிதன் தான் அனைத்திற்கும் ஆதாரம். சகல சௌபாக்கியத்தை வழங்கும் கணபதிக்கு சங்கடகர சதுர்த்தி அன்று சிறப்பு பூஜை நிகழும். மிகவும் பக்தியுடன் பங்கு பெறும் அடியார்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து வளமுடனே திகழும். வாழ்க்கை தரம் உயர்ந்து வளமுடனே திகழும். சகல சௌபாக்கியத்தை வழங்கும் கணபதிக்கு சங்கடகர சதுர்த்தி அன்று சிறப்பு பூஜை நிகழும். சிறப்பு பூஜை நிகழும். நன்றி, வணக்கம்.